அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய பொருளாதாரத்தில் படிக்க வேண்டிய முக்கிய தலைப்புகள் சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து நம்ம முதல் சீரீஸாக எந்த தலைப்பை எடுத்திருக்கோம் அப்படின்னா திட்டக்குழு. நான் இது வந்து எங்கேருந்தெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னா previous year question, school book, reference book, internet நாலுத்துலேருந்து ready பண்ணி உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்கேன். அடுத்தது அதே சமயம் நீங்கள் எந்த சூழ்நிலையும் எவ்வளோ நாள் ஆனாலும் உங்களுக்கு மறக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணம். இன்னொன்று, நிறைய பேருக்கு வந்து எக்கனாமிக்ஸ் பிடிக்காது, அதில் நானும் ஒரு ஆள் தான். அதனால அதை வந்து எவ்வளோ எளிமையாக உங்களுக்கு சொன்னால் அதை வந்து அந்த சப்ஜெக்டை பிடிக்க வைக்கலாம், அந்த சப்ஜெக்ட் மேலே ஒரு ஈர்ப்பு கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்து கடுமையாக எஃபோர்ட் போட்டு நான் இமேஜஸ் வச்சு உங்களுக்கு ஷார்ட்கட்டோட அந்த இமேஜ் தான் ஞாபகம் வரும். நீங்கள் இது வந்து நோட்டு எடுத்து நோட் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது, மைண்ட்லேயே ஏற்றிக்கிட்டு போகலாம். நான் அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபோர்ட் போட்டு நான் இதை செஞ்சுருக்கேன். அதனால் இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே செய்யணும் அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சமாவது எனக்கு என்ன பண்ணணும், மோட்டிவேட் பண்ணணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு ஹைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை தட்டி விடுங்க. எனக்கு அந்த மாதிரி நீங்கள் மோட்டிவேட் பண்ணி என்கரேஜ் பண்ணிங்கன்னா தான் நானும் இதை விட இன்னும் பெட்டராக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். வீடியோ எண்டில் திட்டக்குழு பற்றி எப்போ நைட்டில் கேட்டாலும் சொல்லுவீங்க. ஓகே, வாங்க சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து திட்டமிடல். திட்டமிடல்னா ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதாவது ஒரு வீடு புதுசாக கட்டுறோம். அந்த வீட்டில் ஒரு டிவியை எந்த இடத்துல வைக்கிறது, ஷோபாவை எந்த இடத்துல வைக்கிறது அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறோம். அதுதான் வந்து திட்டமிடல். லெஃப்ட் சைடு பாருங்கள், அவர் வந்து ஷோபாவை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, டிவி ஒரு இடத்துல இருக்குது. ஓகேவா? இது வந்து ரியல் டைமில் எப்படி வந்து திட்டமிடல் அப்படிங்கிறது. ஓகே, நமக்கு பொருளாதாரத்தில் திட்டமிடல் என்ன அப்படின்னா அதுதான் வந்து ரைட் சைடில் இருக்கிற பிக்சர் பாருங்க. என்ன அப்படின்னா நம்மளுடைய மனிதர்கள், அடுத்தது மூலதனம் அதாவது பணம், அடுத்தது கச்சா பொருட்கள் அதாவது வந்து சோளம், மாங்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி கச்சா பொருட்கள், இவை எல்லாம் நீண்ட காலத்திற்கு எப்படி அதை பயன்படுத்துவது அப்படிங்கிற ஒரு எய்மோட ஒரு பிளான் பண்ணி, அதாவது வடிவேல் பாணியில் சொல்லணும் அப்படின்னா எதையும் பிளான் பண்ணி செய்யணும் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அது மாதிரி பிளான் பண்ணி வாழ்ந்தோம்னா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், அதுதான் திட்டமிடல். ஓகேவா? அந்த டைமிங்கில் பொருளாதார நிபுணர்கள் வந்து பலரும் பல கருத்துக்களை சொல்கிறாங்க. அதை என்னன்னு பார்க்கலாம். நான் சொல்லக்கூடியது அனைத்துமே ஷார்ட்கட்காக மட்டுமே, யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம்.
ஃபஸ்ட்டு வந்து பொருளாதார திட்டமிடலை பற்றி ராபின்ஸோடைய கூற்று, அதுக்கான Shortcut பார்க்குறோம். ராபின்ஸ்னாவே ரவுடி. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அடே பிரைவேட் கம்பெனி பசங்களா, நீங்கள் இஷ்டத்துக்கு இதைத்தான் உற்பத்தி செய்வேன் இதைத்தான் விற்பனை பண்ணிட்டு இருக்கக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து ஒரு கட்டுப்பாடோட இருக்கணும், இல்லைன்னா உங்களை ஒடுக்கிடுவோம்னு ஒரு மிரட்டல் தோணியில் வந்து சொல்கிறாரு. இவர் வந்து திட்டமிடலை எப்படி பார்க்குறாரு அப்படின்னா, ஒரு கட்டுப்பாட்டு போலீஸ் மாதிரி மிரட்டி வைக்கிறாரு. அடுத்த நிபுணர் யாருன்னா டால்டன். இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவர் ஒரு நல்ல பிள்ளை. இவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஒரு கோலை செலக்ட் பண்ணிவிட்டு அதை அடையிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நிதானமாக பொறுமையாக நல்லா யோசித்து நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா வளங்களையும் நல்லா பயன்படுத்தி அதற்கான ஸ்டெப்ஸை வந்து சொல்லணும். அதுதான் வந்து திட்டமிடல். இவர் வந்து திட்டமிடலை எப்படி பார்க்குறாருன்னா, ஒரு ஆலோசனை மாதிரி பார்க்குறாரு. ஓகேவா? முதல்ல நம்ம நாட்டு சேவல் எங்கே போச்சு தெரியுமா? சோவியத் ஒன்றியம் அப்படின்னு ஒரு பெரிய நாட்டுக்கு போச்சு. அங்கே நம்ம சேவல் என்ன பண்ணுச்சு தெரியுமா? பாட்டு பாடிச்சு. என்ன பாட்டு? எட்டு எட்டா மனுஷ வாழ்க்கையை பிரிச்சுக்கோ அப்படின்னு. அந்த பாட்டு வந்த வருஷம் என்ன தெரியுமா? 1928 2 8 வருஷம் வந்ததும் சோவியத் ஒன்றியத்துக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஆஹா, நம்ம ஏன் நம்ம வாழ்க்கையை திட்டமிடாமல் இருக்கோம், 8 8ஆ பிரித்து திட்டமிட்டு வாழ்ந்தால் வல்லரசு ஆகலாமே அப்படின்னு. அப்போ 1928 சோவியத் ஒன்றியம் வல்லரசு ஆன ஆண்டு. அடுத்து 1930 அமெரிக்காவில் பெருமந்தம். அப்போ நம்ம சேவை என்ன பண்ணுச்சு தெரியுமா? கொக்கரக்கோக்கோ எல்லாம் பூஜ்ஜியமாக போச்சு, திட்டமிடல் இல்லைன்னா இப்படித்தான் நஷ்டம் வரும்னு ஒரு கூவுச்சு. அதாவது அமெரிக்கா அப்போ தான் வந்து திட்டமிடலுடைய முக்கியத்துவத்தை உணருது. சரி, பூஜ்ஜியம்னா எப்படி வந்து நீங்கள் ஞாபகம் வைக்கலாம்? அப்போ பூஜ்ஜியம்னாவே பெருமந்தம், பெருமந்தம்னா பூஜ்ஜியம். அதான் வந்து சேவல் கூவி சொல்லுது, பூஜ்ஜியம் ஆயிட்டுன்னு சேவல் கூவி சொல்லுது. இந்திய விடுதலைக்கு பிறகு 1948 என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 8 8ஆ பிரித்து 4 பக்கமும் என்ன பண்ணுறாங்க, தொழில் பண்ணுறாங்க. அது என்ன 8 8ஆ பிரித்து 4 பக்கமும் தொழில் பண்ணுறாங்க? 1948 தொழில் கொள்கை அறிவிக்கப்பட்டது. ஓகே, அடுத்தது தொழில் ஆரம்பித்து 2 வருடங்களுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மார்ச் 15 1950 சுதந்திரமாக மாபெரும் ஒரு திட்ட ஆணையத்தை ஆரம்பிக்கிறாங்க. அது என்ன சுதந்திரமா? சுதந்திர தினம் எப்போ? 15. அப்போ 15 தேதி வந்து 15. மாபெரும்னா மார்ச் மாதம். திட்ட ஆணையம் 2 ஆண்டுகளுக்கு பிறகு, அப்போ 1948 தொழிற்கொள்கை இதனுடைய 2 ஆண்டுகளுக்கு பிறகுங்கையில் 1950. ஓகேவா? இது வந்து மறக்காது. அடுத்தது அடுத்த மாதம் அடுத்த ஆண்டு ஐந்தாண்டு திட்டம் ஆரம்பித்தாங்க. அது என்ன அடுத்த மாதம்? மார்ச்சுக்கு அடுத்த மாதம் ஏப்ரல், ஏப்ரல் 1ஆம் தேதி அடுத்த ஆண்டு 1951 ஐந்தாண்டு திட்டம் ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, அடுத்தது இந்த ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாகம் 4 குறிப்பிடுது. அது எப்படி நீங்கள் எளிமையாக ஞாபகம் வைக்கலாம்னா, 4 அறிவு இருந்தால் தான் திட்டமிடல் சரியாக இருக்கும். 4 அறிவு இருந்தால் தான் திட்டமிடல் சரியாக இருக்கும். ஓகேவா? நேரு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு 6 திட்டங்கள், அந்த 6 திட்டங்களை ஆராய்ந்து திட்டக்குழுவை அமைச்சு ஐந்தாண்டு திட்டங்களை வந்து செயல்படுத்தலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. அந்த 6 திட்டங்கள் என்னென்னு பார்க்கலாம். ஓகே, இதில் வந்து முதல் விருந்தாளியாக யார் வர்றாரு? நம்மளுடைய எம் விஸ்வேஸ்வரய்யா. இவர் வந்து திட்டமிடல் தாத்தா. இவர் வந்து முதல் விருந்தாளியாக வர்றாரு. இதில் வர்றாரு 3 சக்கர சைக்கிளில் வந்து நாற்காலியில் அமர்றாரு. அது என்ன 3 சக்கர சைக்கிளில் வந்து நாற்காலியில் அமர்றாரு? 34, 3 சக்கரம் 3, நாற்காலியில் 4, 34 நாற்காலியில் அமர்றாரா? இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் ஒரு பெரிய கிஃப்ட் கொண்டு வர்றாரு. அது என்ன தெரியுமா? இந்திய பொருளாதார திட்டமிடல் அப்படின்னு ஒரு பெரிய புக்கை கொண்டு வர்றாரு. இந்த புக்கு தான் வந்து இந்தியாவில் திட்டமிடல் அப்படின்ற ஒரு பெரிய வீட்டுக்கே அஸ்திவாரம் போட்டுச்சுன்னு சொல்லலாம். இவர் வந்து வெறும் புக்கோட நிற்கலை. இவர் என்ன பண்ணுறாரு? இந்தியாவுக்கு ஒரு 10 ஆண்டு திட்டம் வேணும்டா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஒரு 10 இயர் பிளான் வந்து கொடுத்தாரு. அதனால தான் இவரைய என்ன சொல்கிறாங்க? இந்திய பொருளாதார திட்டமிடலின் முன்னோடின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இவர் தான் வந்து நம்மளுடைய திட்டமிடல் தாத்தா. அடுத்து வர்றாரு நம்ம ஜவஹர்லால் நேரு. இவர் 1938 தலைவராக வர 8 கால்கள் தேவைப்பட்டது போல. சரி, இவர் தான் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சொன்னதுனால தேசிய திட்டக்குழு அப்படின்னு ஒரு குரூப் ஆரம்பித்தார். அப்போது ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இரண்டாம் உலகப் போர் வந்துடுச்சு. பெரிய தலைவர்களெல்லாம் எங்கே போயிட்டாங்க? ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அதனால இந்த குழுவால் பிளான் பண்ணவே முடியலை. பாவம், இருந்தாலும் இவருக்கு அப்போவே திட்டக்குழுவுக்கு தலைவராக வர ஒரு ஆசை இருந்துச்சு. அடுத்து பாம்பே திட்டம் 1940. பாம்பேக்கு 8 தொழிலதிபர்கள் போய் திட்டம் ஆரம்பித்தாங்க. ஃபைனலாக என்ன ஆயிட்டு? 0 ஆயிட்டு. அதான் 1940. அடுத்து SN Agarwal 1944 காந்திய திட்டம். இது பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை கிராமிய பொருளாதார முன்னேற்றத்திற்கான திட்டம். காந்தி என்பவர் ஒரு வாளு. காந்தியை பற்றி நாலா பக்கமும் பேசுவாங்க. காந்தினாலே கிராமியம். அது என்ன காந்தின்னா வாளு? அதான் அகர்வால். ஓகேவா? நாலா பக்கமும் பேசுவாங்க. 44 காந்தினாலே கிராமியம், அதான் வந்து கிராமிய பொருளாதாரம். அடுத்து 1945 MN Rai மக்கள் திட்டம். இது பார்த்திங்க அப்படின்னா வேளாண்மை உற்பத்தி மற்றும் விநியோகத்தை வந்து இயந்திரமயமாக்குதல், அதே சமயம் வந்து நுகர்வு பொருட்களை வந்து அரசே விநியோகம் செய்யணும் அப்படிங்கிறத வலியுறுத்துது. ஓகே, 45 வயசு ஆகிட்டுனா மக்கள் வந்து பாய் போட்டு படுக்காமல் விவசாய உற்பத்தியை இயந்திரம் மாதிரி செஞ்சு அதை அரசே விநியோகம் செய்ய வைக்கணும். அது என்ன 45 வயசு ஆகிட்டுனா? அதான் 1945. மக்கள் அப்படின்னா மக்கள் திட்டம், பாய் போட்டு படுக்காம அப்படின்னா MN Rai.
விவசாய உற்பத்தியை இயந்திரமாதி, அதான் வந்து இயந்திரமயமாக்குதல் செஞ்சு அதை வந்து என்ன பண்ணுறோம், அரசே விநியோகம் செய்ய வைக்கணும். ஓகேவா? அடுத்து 1950 ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர் வந்து சர்வோதய திட்டம் ஒன்றை வந்து முன்மொழிந்தார். இது பார்த்தீங்க அப்படின்னா காந்தி, வினோபா பாவே ஆகியோரின் கருத்துக்களின் உத்வேகத்தினால தயாரிக்கப்பட்ட திட்டம். இது வந்து விவசாயம் மட்டுமல்லாமல் சிறு மற்றும் குடிசை தொழில்களுக்கு ஊக்கமளிக்கும் திட்டம். ஓகே, 1950 திட்டக்குழு ஆரம்பிக்கிற முன்னாடி நாமம் போட்டு நாராயணா என்றும் சர்வ வல்லமை பெற வேண்டும். அதாவது திட்டக்குழு எப்போ ஆரம்பித்தது? 1950. அதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, நாராயணான்னு ஒரு நாமத்தை போட்டு சர்வ வல்லமை, நாராயணான்னா ஜெயபிரகாஷ் நாராயணன், சர்வ வல்லமை பெற வேண்டும் அப்படின்னா சர்வோதய திட்டம். ஓகேவா? நாராயணன் என்ன பண்ணுறாரு தெரியுமா? குடிசை தொழில்களுக்கு தான் ஊக்கமளிக்கிறார். ஒரு நாமத்தை போட்டுட்டு என்ன பண்ணுறாரு? குடிசை தொழில்களுக்கு ஊக்கமளிக்கிறார். ஓகேவா?
அப்படியே நோட் பண்ணிக்கலாம். நான் அந்த ஹைலைட்டட் பாயிண்ட்ஸை மட்டும் கூட நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம திட்டமிடல் பார்த்தோம் இல்லையா? மூல வளங்கள், மனித வளம், மூலதனம், கச்சா பொருட்கள் அந்த நீண்ட காலத்திற்கு பயன்படுத்தும் வகையில் வந்து அதை நம்ம பிளான் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திட்டமிடலின் இலக்கணங்கள், அதாவது ராபின்ஸ் என்ன சொன்னார், டால்டன் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்த்தோம். இதை அப்படியே வந்து நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுட்டு நோட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம வந்து பார்த்தது வந்து நெக்ஸ்ட்டு வந்து சோவியத் ஒன்றியம், அதான் 1928, 1930 பெருமந்தம். அடுத்தது வந்து திட்டமிடலின் தோற்றம், இதான் வந்து தொழிற்கொள்கை, இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? ஐந்தாண்டு திட்டம் இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 4 இதெல்லாம் பார்த்தோம். ஓகே, அடுத்தது நம்ம அதான் பார்த்தோம், விஸ்வேஸ்வர ஐயா வந்து வர்றாரு அப்படிங்கிற டீட்டெயில் பார்த்தோம். நீங்கள் இதெல்லாம் வந்து பாஸ் பண்ணி வச்சுட்டு நோட் பண்ணிக்கலாம். அடுத்தது நேரு, பாம்பே திட்டம், SN Agarwal, MN Roy, Jayaprakash Narayanan, இதெல்லாம் நம்ம வந்து ஷார்ட்கட்டில் பார்த்தது. அடுத்தது திட்ட ஆணையத்தினுடைய பணிகள். இதில் வந்து உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா, தலைவர் வந்து இந்திய பிரதமர், 4 முழு நேர உறுப்பினர்கள் இருப்பாங்க. அடுத்தது கேபினட் அமைச்சர் நிலையில் உள்ள 4 பகுதி நேர உறுப்பினர்கள் இருப்பாங்க. இதான் வந்து இதனுடைய அமைப்பு, எத்தனை பேர் இருப்பாங்க அப்படிங்கிறது. அடுத்தது வந்து திட்ட வரைவுகளை தயாரிப்பது யார் அப்படின்னா ஆணையத்தின் துணைத் தலைவர். இந்திய பிரதமர் தான் தலைவர். திட்டக்குழு தலைவர் யாருன்னா இந்திய பிரதமர். 4 முழு நேர உறுப்பினர், 4 பகுதி நேர உறுப்பினர். இது வந்து திட்ட வரைவுகளை தயாரிப்பது யார் அப்படின்னா ஆணையத்தின் துணைத் தலைவர். அடுத்தது இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட், மாநில அரசுக்கு திட்ட ஆணைய நிர்வாகத்தில் பிரதிநிதித்துவம் இல்லை. இது முழுவதும் ஒரு மத்திய அரசு அமைப்பாகும்.
ஓகேவா? மாநில அரசுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இதில் கொடுக்கல. ஓகேவா? அது வந்து அந்த பாயிண்ட்டு மெயினான பாயிண்ட்டு. அடுத்தது இது பொது பிரிவு, பொருள் பிரிவு, நிர்வாக பிரிவு என 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது பணிகள், அது என்னென்ன பணிகள் பண்ணுது அப்படின்னு, மனித வளங்கள், மூலதனம், கச்சா பொருட்களை மதிப்பீடு செய்தல், அந்த திட்டங்களை வகுத்தல், ஒவ்வொரு கட்டமாக அதை வந்து எப்படி முழுமைப்படுத்தணும் அப்படிங்கிறத பொறுப்பு வகிக்கிறது, அதில் என்ன இடையூறு ஏற்பட்டிருக்கோ அதை வந்து அடையாளம் காணுதல். அடுத்தது உரிய கால இடைவெளிகளில் மதிப்பீடு செய்யப்பட வேண்டும், அதுக்கான ஆலோசனை வழங்கணும் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும். ஒவ்வொரு துறையிலும் வந்து எட்ட வேண்டிய இலக்குகளை வகுத்து பொருளாதார வளர்ச்சியை வரையறை செய்தல். ஓகே, இதுதான் வந்து பணிகள். இது வந்து கூற்றுக்காரண கேள்விகளில் வந்து ப்ரிவியஸ் இயர் கொஸ்டினில் இடம்பெற்ற கேள்விகள். ஓகேவா? அதனால் இதை வந்து ஒரு டைம் அதனுடைய பணிகள் என்னங்கிறத பார்த்துக்கணும். அடுத்தது எம் விஸ்வேஸ்வரய்யா, இதை வந்து நான் டீப்பாக கொடுத்துருப்பேன். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், எம் விஸ்வேஸ்வரய்யானே ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து நான் டீப்பாக வந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், செப்டம்பர் 15ஆம் தேதி பொறியாளர் தினமாக கொண்டாடப்படக்கூடிய அவருடைய மைசூர் திவானாக இருந்தவர் யாருன்னு ஒரு கேள்வி வந்துச்சு. அது வந்து விஸ்வேஸ்வரய்யா. இவர் வந்து 19வது திவானாக பணியாற்றினார். அடுத்தது வந்து இவர் இந்த நீர் பாசனத்தில் வந்து அவர் முழுமையாக வந்து அவர் நிறைய சாதனைகளை செஞ்சுருக்காரு. நவீன மைசூரின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இதெல்லாம் வந்து நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுட்டு நோட் பண்ணிக்கலாம். அடுத்தது இவர் வந்து கிருஷ்ணராஜ சாகர் அணை கட்டியிருக்கிறாரு, தொழிற்சாலைகள் நிறையா கட்டியிருக்கிறாரு. அடுத்தது வந்து விருதுகளும் அங்கீகாரமும். இவர் பெற்ற விருது பார்த்தீங்க அப்படின்னா 1955 பாரத ரத்னா விருது. பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து இவருக்கு வந்து சர் பட்டம், அதாவது நைட்வுட் பட்டம் வழங்கியிருக்கு. இவர் எழுதிய நூல்கள் வந்து இந்தியாவை மறுசீரமைத்தல் 1920, இந்தியாவின் திட்டமிட்ட பொருளாதாரம் 1934. ஓகேவா? அடுத்தது இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாயிண்ட். இப்போ இதெல்லாம் வந்து நான் நெட்லேருந்து எடுத்தது, இதெல்லாம் ரெஃபரன்ஸ் புக்கில் இல்லை. ஓகேவா? விஸ்வேஸ்வரய்யா பற்றியெல்லாம் வந்து இவ்வளோ டீப்பாக அந்த பொறியாளர் தினத்தன்னைக்கு அவர் 19வது இது திவானாக இருந்தவர்னால ரெஃபரன்ஸ் புக்கில் இல்லை, நான் நெட்லேருந்து எடுத்தது. அதே மாதிரி இந்த பம்பாய் திட்டம், இதுவும் வந்து அது என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த அர்தேசிர் தலால் இவர் வந்து 1940ஆம் ஆண்டு திட்டத்துறைக்கு வந்து தலைவராக இருந்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ அவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது அவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பம்பாய் திட்டத்தினுடைய 8 தொழிலதிபர்களில் அவர் ஒருத்தர். ஓகேவா? அதனால வந்து இதை நான் 8 தொழிலதிபர்கள் லிஸ்ட்டையும் நான் வந்து கொடுத்துருக்கேன். இதையும் வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம், 1944 பம்பாய் திட்டம். அடுத்தது கொஸ்டின், அதாவது நூல், அதாவது இந்த இந்திய பொருளாதார நூலாசிரியர் அது சம்மந்தமாக ஒரு கேள்வி வந்துச்சு. அது இதுதான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். திட்டமிடல் மற்றும் ஏழ்மை என்ற பொருளாதார நூலின் ஆசிரியர் வந்து BS Minhas. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அதுக்காக நான் அது ரிலேட்டடாக உள்ள இதெல்லாம் வந்து நான் நெட்டில் எடுத்து போட்டது. வறுமை மற்றும் பிரிட்டிஷ் இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் ஆட்சியும், இது வந்து தாதாபாய் நவ்ரோஜி 1901ஆம் ஆண்டு அவர் வந்து செல்வச் சுரண்டல், ட்ரெயின் ஆஃப் வெல்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட்பாடு மூலமாக இந்த நூலை வந்து எழுதியிருப்பார். அடுத்தது இந்தியா சுதந்திரத்துக்கு பிறகு வந்து இதனுடைய ஆசிரியர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிபின் சந்திரா, மிருதுலா முகர்ஜி, ஆதித்யா முகர்ஜி இதனுடைய ஆசிரியர்கள். அடுத்தது வந்து தி ஆர்குமெண்டேட்டிவ் இந்தியன், இது வந்து யாருன்னா அமர்த்தியா சென். இதனுடைய ஆசிரியர் வந்து அமர்த்தியா சென். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு இது சாட்டிஸ்ஃபையாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.